இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் 7வது தேசிய மற்றும் மாநில குழுவினுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் முகமாக கடந்த வாரத்திலே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய பொறுப்பாளர்கள் நேற்றைய தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பாளர்களுடைய பெயர்கள் நேற்று அறிவிக்கப்பட்டன. அதை இன்று உங்களுக்கு அறிவிக்கும் முகமாகவும், அதே நேரத்திலே கடந்த காலங்களிலே ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த 7வது தேசிய குழுவினுடைய ஒப்பற்ற தலைவராக ஏற்கனவே கடந்த 6 தேசிய குழுவின் பொறுப்பாளராக இருந்த ஒப்பாரும் மிக்காரும் இல்ல அன்பு தலைவர், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் உந்து சக்தியாக இருக்கிற திரு ஹென்றி அவர்கள் மீண்டும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தேசிய குழுவினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த சூழலிலே உங்களை எல்லாம் சந்தித்து இவற்றையெல்லாம் சொல்லும் விதமாகவும், அதே நேரத்திலே கடந்த 3 ஆண்டு காலத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த ரியல் எஸ்டேட் துறைக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கிறார்கள், நாங்கள் எப்படியெல்லாம் இதை கடந்து வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் உங்களிடத்திலே சொல்லி எங்களுடைய நியாயத்தை கேட்கும் விதமாகவும் தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். கடந்த காலங்களிலே எங்களுக்கு பரன்மறை சட்டம் மூலமாக எங்களுக்கு தீர்வுகளை தந்தார்கள். அதற்கு நாங்கள் இந்த நேரத்திலே மீண்டும் அதை நீட்டித்து இன்றைக்கு அண்ணன் முத்துசாமி அவர்கள், டிடிசிபியினுடைய அமைச்சராக இருக்கிற அண்ணன் முத்துசாமி அவர்கள் அதை நீட்டித்து கொடுத்திருக்கிறார்கள். அதை இந்த நேரத்திலே வரவேற்கிறோம். அதே நேரத்திலே பதிவுத்துறையிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வழிகாட்டு மதிப்பீடுகள் உயர்ந்திருக்கிறது. நாங்கள் எப்பொழுதுமே எங்களை களத்திலே போர் வீரர்களாக எண்ணிக்கொண்டு போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும் என்று யாருக்கும் நாங்கள் அடிபணிந்தோ இல்லை அவர்களுக்கு ஆதரவளித்தோ எங்களுடைய நிலைமையை நாங்கள் முன்னேற்றிக் கொள்வதற்காக இந்த அமைப்பை தொடர்ந்து நடத்தி கொள்ள இருக்கவில்லை. எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இந்த துறை சார்ந்த அத்துணை பேரும் இன்றைக்கு 38 மாவட்டங்களிலே வியாபித்திருக்கிற இந்த FAIRA கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்களுடைய துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். இதைத்தான் முன்னிறுத்தி இன்றைக்கு நாங்கள் இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலே தான் கவிஞர் பாரதி தாசன் அவர்கள் சொன்னதைப் போல, கெடிலிங்கே தமிழர்களை நாங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று சொன்னார். அப்படித்தான் தலைவர் ஹென்றி அவர்களும் அவரோடு இணைந்து இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கிற தேசிய தலைவர்கள் அத்தனை பேரும் முன்னெடுத்து ரியல் எஸ்டேட் துறையிலே இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் நாங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது தீரா பெரும் தலைவலியாக தமிழக அரசு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் வழிகாட்டு மதிப்பீடை பன்மடங்கு உயர்த்தி இருக்கிறது. அது உயர்த்துவது என்பது எங்களை எல்லாம் அழைத்து ஒரு ஆலோசனை கூட கேட்காமல் தன்னிச்சையாக எதேச்ச அதிகாரமாக எங்களுடைய வாழ்வாதாரத்திலே மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தும் விதமாக இந்த தொழிலானது கடந்த வருடத்திலே இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்றுக் கொண்ட பிறகு அவர்களை பாராட்டித்தான் ஆக வேண்டும். தொழில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த நேரத்திலே இப்பொழுது அவர்களாகவே இந்த தொழிலை பின்னோக்கி செல்லும் விதமாக, வீழ்ச்சி அடைகின்ற விதமாக செய்வதற்காக வழிகாட்டு மதிப்பீடை பன்மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதற்காக ஒரு குழு அமைத்து எங்களை அழைத்து எங்களுடைய குறைகளை கேட்டு எதை எப்படி செய்யலாம் என்கிற கடந்த கால அனுபவங்களை எங்களிடத்திலே கேட்டு பெற்றிருக்கலாம். அவற்றையெல்லாம் தவிர்த்து எதேச்சி அதிகாரமாக செய்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக நீங்கள் அறிவித்திருக்கிற வழிகாட்டு மதிப்பீடு உயர்வை திரும்ப பெறுக என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறேன். அதே நேரத்திலே இப்படிப்பட்ட வழிகாட்டு மதிப்பீட்டை நாங்கள் மறுபரிசீலனை செய்வதற்காக 47A என்கிற விதி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விதியின் படி நாங்கள் அதற்கு விண்ணப்பித்தால் உரிய பதிவாளர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது விதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது நிலைமை என்னவென்று கேட்டால், நாங்கள் உரிய பதிவாளர்களிடத்திலே சென்று எங்களுடைய கோரிக்கையை கொடுத்து அப்படிப்பட்ட வழிகாட்டு மதிப்பீடு அங்கு இல்லை. எனவே எங்களுக்கு 47A விதியின்படி எங்களுடைய பதிவுகளை செய்து தாருங்கள் என்று நாங்கள் பத்திரத்தை கொடுத்தால் அவர் உடனடியாக மேலதிகாரியிடம் கேட்டு சொல்ல வேண்டும் என்கிற பதிலைத்தான் தருகிறார். இதிலே என்ன சூட்சமம் என்று கேட்டால், மேலதிகாரிடத்திலே செல்லும் பொழுது அவர்கள் லஞ்சமாக பல லட்சக்கணக்கான பணத்தை வசூலிக்கிறார்கள். இதை அவர்களிடத்திலே தட்டி கேட்டால் அவர்கள் அறையிலே தனியாக வைத்து அழைத்து பேசி, நாங்கள் மிகப்பெரிய தொகையை மேலிடத்திலே கொடுத்து விட்டுதான் எங்களுடைய பொறுப்பிற்கு அந்தந்த இடங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறோம், எனவே எங்களுடைய சூழலை அனுசரித்து தாருங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். எனவே மிஞ்சினால் கெஞ்சுகிறார்கள், கெஞ்சினால் மிஞ்சுகிறார்கள் என்கிற நிலையாகத்தான் எங்களுடைய நிலை. இன்று இப்படிப்பட்ட பெரிய வருவாய் ஈட்டி தந்து கொண்டிருக்கிற எங்களுடைய துறை சார்ந்த நண்பர்கள் நாங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எங்களை நாடி வருபவர்களுக்கு இந்த துறையிலே ஒரு நிவாரணத்தை வாங்கி தர இயலாத அளவிற்கு தான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்று 3 ஆண்டுகள் நிறைவு பெறுகிற இந்த சூழலிலே மிகப்பெரிய அளவிலே அவர்கள் பெயரை பெற்றிருக்கிறார்கள். இல்லை என்று மறுக்கவில்லை. அவர்கள் வந்த பிறகு ரியல் எஸ்டேட் துறை நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. ஏனோ பதிவுத்துறையிலே மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துறை சார்ந்த அதிகாரிகள் பொறுப்பேற்கிறார்கள், அவர்கள் துணை போகிறார்கள், அரசை அமைச்சர் மூலமாக தவறாக வழிநடத்துகிறார்கள். இது வருகின்ற காலங்களிலே நாடாளுமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக எதிரொலிக்கும் என்று எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்திலே தொடர்ந்து ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேரும் உடனடியாக லஞ்ச ஒழிப்பு துறையின் மூலமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் மூலமாக ஊடகத்துறை பத்திரிகையாளர் துறை நண்பர்கள் மூலமாக நான் அறிவுறுத்துகிறேன். அவர்கள் உடனடியாக தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்வதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இவர்கள் ஜனநாயகத்தின் மாண்புகளை எல்லாம் மீறிவிட்டார்கள். மிகப்பெரிய பேரங்கள் ஒவ்வொரு பதிவு அலுவலகங்களிலும் சென்று கேட்டீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் சொல்வார்கள். அங்கு கேட்டால் பத்திரத்தை இவர்களிடத்திலே முதலிலே காண்பிக்க வேண்டும். காண்பித்த பிறகு இவர் நான் நாளைக்கு கேட்டு சொல்லுகிறேன் என்கிற பதில் தான் வருகிறதே தவிர அந்த பத்திரத்தை செய்து தருகிறேன் என்கிற பதில் என்றைக்கும் வரவே இல்லை. இப்படிப்பட்ட மிக முக்கியமான சூழலிலே ஏனென்று கேட்டால் ஒரு பத்திரத்தை நல்ல நாளிலே அதற்கான விண்ணப்பத்தை எல்லாம் கொடுத்து விட்டு பிரியர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கி கொண்டு உள்ளே செல்கிற நேரத்திலே செட்டில்மெண்ட்டை முடிச்சுட்டு தான் உள்ள போறோம். யாரும் பணம் கொடுக்காம உள்ள போகணும். அப்ப பணத்தை கொடுத்துட்டு உள்ள போனா நீங்க பண்ணி தர மாட்டீங்கன்னு சொன்னா உயிர் போற நிலைமையில என்ன பண்ணுவான்? பல கோடி ரூபாய் பணத்தை பரிமாற்றம் செய்துவிட்டு உள்ளே சென்று அவன் பத்திரத்தை முன்பதிவு செய்வதற்காக அதையெல்லாம் டோக்கன் எல்லாம் போட்டுவிட்டு அதை செய்ய வேண்டும் என்கிற நேரத்திலே இவர்கள் இடி தாங்கிகள் போல எங்கள் நெஞ்சிலே வேலை பாய்ச்சுகிறார்கள். இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஊழலை நடத்துகிறீர்கள்? வினோதமான விஞ்ஞானபூர்வமான ஊழலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் டோக்கன் எல்லாம் கொடுத்துடுறாங்க. டோக்கனை கொடுத்துட்டு நாங்க செட்டில்மெண்ட் பண்ணிட்டு உள்ள போகும்போது இப்படி பாக்குறாங்க. இப்படி பார்த்தாலே எங்களுக்கு தெரியுது என்னமோ இப்ப நடக்க போகுது. பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு இன்றைக்கு இதை செய்ய முடியாது, ஏன் என்று கேட்டால் அதிகாரிகளிடத்திலே மேலதிகாரிகளிடத்திலே கேட்க வேண்டும் என்று பதிலாக வருகிறது. இது 38 மாவட்டங்களிலும், தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களில் இதுதான் நிலையாக இருக்கிறது. அவர்களிடத்திலே நாம் அந்த அறையிலே கொண்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அந்த பதிவு நடைபெறுகிறது. இது அமைச்சரின் காதுகளுக்கு செல்கிறதோ அல்லது இன்றைக்கு பதிவுத்துறை தலைவராக இருக்கிறவருடைய காதலுக்கு செல்கிறதோ தெரியாது. இதற்கு செயலாளர்கள் இருக்கிறார்கள், கண்காணிப்பதற்கு ஊழல்துறை இருக்கிறது, ஊழல் கண்காணிப்பு துறை, அமலாக்கத்துறையை கூட இன்றைக்கு என்னவென்று கேட்கின்ற நிலையிலே தளபதியினுடைய ஆட்சியிலே, ஆட்சி அதிகாரத்திலே இவற்றெல்லாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் ஏன் இதை கவனிக்க தவறுகிறார்கள் என்றுதான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்வதற்காக உங்களை அழைத்திருக்கிறோம். உரியவர்களின் காதுகளுக்கு சென்றடைய வேண்டும். எங்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய நிவாரணம் கிடைத்தாக வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை 38 மாவட்டங்களிலே முன்னெடுப்போம். பதிவு அலுவலகங்களை மூடுவதற்கான போராட்டத்தை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் செய்து காட்டுவோம். அதன் அப்படிப்பட்ட நிர்பந்தங்களை எல்லாம் எங்களுக்கு தந்து விடாமல் உடனடியாக வழிகாட்டு மதிப்பீட்டை குறைத்திடுக என்று சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் இதை கேட்பதற்கு நாதி கிடையாது. இன்றைக்கு யாருக்கும் எந்த விதமான ஆட்சி அதிகாரத்தினுடைய அவர்களுடைய வரம்புகள் தெரியாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு யாரும் இல்லை என்கிற காரணத்தினாலே உங்களின் வாயிலாக, பத்திரிகை ஊடகத்துறை வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம் உடனடியாக வழிகாட்டு மதிப்பீட்டை உடனடியாக குறைத்திடுங்கள். அதே நேரத்திலே ஊழலை மிகப்பெரிய அளவிலே நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த ஆட்சி அதிகாரம் வரலாம். இங்க ஒண்ணு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் இருக்கிறது. இது மக்களாட்சி மகத்துவம் நிறைந்த ஒரு நாடு, ஜனநாயக மாண்புள்ள நாடு. இந்த நாட்டிலே இருக்கிற அரசு அதை கண்டுகொள்ள மறுக்கிறது என்று சொன்னால் ஏதோ நிர்பந்தம் இவர்கள் மூலமாக அவர்களுக்கு செல்கிறதா அல்லது ஆட்சி அதிகாரத்தில் செல்லுகிறதா, இவையெல்லாம் பங்கு போடப்படுகிறதா? எங்களுக்கு வருகின்ற தரவுகள் அப்படித்தான் சொல்லுகின்றன. இவற்றையெல்லாம் அவர்கள் பங்கு போட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று உரிய அதிகாரிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக கவனித்திடுக. உங்களுடைய அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட செயல்கள், இந்த அதிகாரிகள் திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயரை உருவாக்குகிறார்களா, இல்லை என்றால் மேலிடத்தில இருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களிடத்தில இருந்து இப்படிப்பட்ட தரவுகள் வந்து அவற்றை எல்லாம் இங்க இருக்கிற அதிகாரிகள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா? இவையெல்லாம் விரோதமாக இருக்கிறது. இது உடனடியாக கண்காணிக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் கண்காணிப்பதற்கு ஊழல் கண்காணிப்புத்துறை இருக்கிறது. அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்வதெல்லாம் உடனடியாக கவனித்திடுக. மத்திய சர்க்காரினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்கிற காரணத்தினாலே எங்களுக்கு உரிய நிவாரணத்தை தர வேண்டும். உயர்த்திய பதிவு கட்டணத்தை அதே நேரத்திலே வழிகாட்டு மதிப்பீட்டை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற பதிவுத்துறையினை நடத்தி கொண்டிருக்கிற அமைச்சர் பெருமக்களும் அரசு அதிகாரிகளும் உயர் பொறுப்பில் இருக்கிற அரசு துறை அதிகாரிகளும் உடனடியாக தலையிட்டு ஊழலை கண்காணிக்க வேண்டும். ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தர வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்வதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய கைகளிலே ஜனநாயகத்தினுடைய மூன்றாவது கண்ணாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் இவற்றை சேர்த்து எங்களுக்கு உரிய நிவாரணத்தை பெற்றுத் தருவதிலே விரைவாக இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய 7வது தேசிய மற்றும் மாநில குழுவிற்கு ஜனநாயக அடிப்படையிலே நடைபெற்ற தேர்தலில் தேசிய தலைவராக மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிற கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையின் வாயிலாக எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும், அதே போன்று வீடுகளையும் மனைகளையும் வாங்குகின்ற பொதுமக்களின் நலனுக்காகவும் முன்னெடுக்கிற அத்துணை கோரிக்கைகளுக்கும் அத்துணை வேண்டுகோளுக்கும் ஆதரவு அளித்து வருகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் FAIRA கூட்டமைப்பினுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் எண்ணற்ற திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்தாலும், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே பொதுமக்கள் எளிய முறையிலே தாங்கள் வாங்குகின்ற வீடுகளுக்கும் மனைகளுக்கும் அனுமதி பெறுவதற்கு பல்வேறு வாய்ப்புகளையும் எளிமையாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய இதே அரசு இன்றைக்கு பதிவுத்துறையின் பன்மடங்கு கட்டண உயர்வை விண்ணை முட்டும் அளவிற்கு, கண்ணை கட்டும் அளவிற்கு உயர்த்தி வீடுகளையும் மனைகளையும் வாங்குகின்ற பொதுமக்களினுடைய எண்ணங்களுக்கு தடை போடக்கூடிய வகையிலும் அவர்களுடைய கனவுகள் களையக்கூடிய வகையிலும் இன்றைக்கு பதிவுத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் எங்கு திரும்பினாலும் எங்கு பார்த்தாலும் ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திகழ்கிறது. எந்த நிலையிலும் பதிவாளர்களாக இருந்தாலும், மாவட்ட பதிவாளர்களாக இருந்தாலும், மண்டல பதிவுத்துறை தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் முழுக்க முழுக்க ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில் தான் பணியாற்றுகின்றனர். எனக்கு முன்பாக பேசிய எங்கள் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் நேருநகர் நந்து அவர்கள் இங்கே பதிவு செய்த போது, இன்றைக்கு நாங்கள் எல்லாம் நிம்மதியற்ற நிலையிலே தொழில் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னார். அது உண்மையிலேயே நிதர்சனமான உண்மை. ஏனென்று சொன்னால், தமிழகத்திலே ஆட்சி புரிகின்ற மரியாதைக்குரிய தளபதியார் அவர்கள் தன்னுடைய தலைமையின் கீழ் தமிழகம் அனைத்து துறைகளிலும் நாளும் வளர்ச்சி பெற்று வருவதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
ஆனால் அவருடைய எண்ணங்களுக்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் ஒரு சில துறைகளை தவிர குறிப்பாக பதிவுத்துறையில் பொதுமக்கள் மத்தியிலே மாபெரும் அவப்பெயர் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், மரியாதைக்குரிய நிருபர் நண்பர் அசோக் அவர்கள் இங்கே அசோகன் பதிவு செய்தார்கள். வழிகாட்டி மதிப்பு உயர்த்தினால் அரசுக்கு பல வகையிலே வருவாய் ஏற்படும், அது மட்டுமல்ல கருப்பு பணங்கள் எல்லாம் ஒழிக்கப்படும் என்று சொன்னால் உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் பதிவுத்துறை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது? கடந்த 1/4/2023 அன்று 20 லட்சம் ரூபாய் மதிப்பிருந்த சொத்தினுடைய வழிகாட்டி மதிப்பினை 30 லட்சம் ரூபாயாக உயர்த்தியது. பிறகு 10/7/2023 அன்று அதே 30 லட்சம் ரூபாய் இருந்த சொத்தினுடைய மதிப்பை 45 லட்சம் ரூபாயாக மாற்றியது. அது மட்டுமல்ல, பொது அதிகார ஆவணம் என்பது இந்த ரியல் எஸ்டேட் தொழிலினுடைய அடிப்படை ஆதாரம். அப்படிப்பட்ட அந்த பொது அதிகார ஆவணம் என்பதற்கு குறைந்தபட்சம் கட்டணமாக 10,000 ரூபாய் தான் வைத்திருந்தார்கள் அதிகபட்ச கட்டணமாக. ஆனால் அதனை தற்போது உயர்த்தி 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்திற்கு நீங்கள் பொது அதிகார ஆவணத்தை பதிவு செய்தால் 10 லட்சம் ரூபாய் 1% சந்தை மதிப்புக்கு நிகராக கட்டணம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சியையும் நசுக்கக்கூடிய வகையிலே இந்த பொது அதிகார ஆவணத்திற்கு கட்டணத்தை பன்மடங்கு உயர்த்தியது. பிறகு என்ன செய்தது? கட்டுமான ஒப்பந்தத்திற்கு முதன் முதல்ல வீடு வாங்கக்கூடிய நாமெல்லாம் சாதாரண சாமானிய மக்கள் என்று சொல்லிக் கொள்கிற பொதுமக்கள் அவர்களுடைய வாழ்நாளிலே அடிப்படை தேவைகளில் ஒன்றான இல்ல கனவுகளை நினைவாக்கிக் கொள்வதற்காக வீடுகளை வாங்குவார்கள். முதன் முதலிலே வாங்குகின்றவர்களை ஊக்குவிப்பதற்காக அந்த மனையை மாத்திரம் பதிவு செய்துவிட்டு அந்த கட்டிடத்தை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதிவு செய்தார்கள். அதற்கான கட்டணத்தை 1% 3% உயர்த்தி மேலும் முட்டுக்கட்டை போட்டது இந்த பதிவுத்துறை. இவையெல்லாம் முதல்வருக்கு தெரிகிறதா தெரியவில்லையா என்று தெரியவில்லை. ஆகவே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் வாயிலாக இந்த செய்திகளை எல்லாம் முதல்வருக்கு கொண்டு சென்று தங்களுடைய தலைமையின் கீழ் செயல்படுகின்ற இந்த ஆட்சியிலே பதிவுத்துறையிலே குறிப்பாக இந்த 10/7/2023 வந்து நண்பர் அசோகன் அவர்களுக்கு சொல்லிக் கொள்றேன். இந்த சென்னை மண்டலத்தில் இருக்கிற மாநகராட்சி பகுதிகளில் குறைந்தபட்சம் ஒரு சதுரடி 1000 ரூபாய்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்க. நீங்க ஒரு ஏக்கரினுடைய விலை புறநகர் பகுதிகளில் 1 கோடி ரூபாய்க்கு விற்குது. ஆனா அரசினுடைய வழிகாட்டி மதிப்பு 4 கோடியே 36 லட்சம் ரூபாய். எப்படி இதனை பதிவு செய்ய முடியும்? அப்ப நீங்க வழிகாட்டி மதிப்பு 4.5 கோடி ரூபாய்க்கு நீங்க பதிவு செய்யறீங்கன்னா அதற்கான முத்திரை தீர்வை, ஸ்டாம்ப் டியூட்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அப்புறம் நீங்க விற்கும் பொழுது அதுக்கான கேபிட்டல் கெயின் டாக்ஸ், இப்படி பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் தொழில் முழுக்க முழுக்க நசுக்கப்பட்டு முடங்கி கிடக்கிறது. அதே போன்று அருகில் இருக்கிற நீங்க மதுராந்தகம் நகராட்சி எடுத்துக்கங்க. நகராட்சியில குறைந்தபட்சம் இனிமேல் 500 ரூபாய் தான் சதுரடி. அந்த மதுராந்தகம் நகராட்சியில என்னிடத்துல ஒரு ஏக்கர் 40 லட்சம் ரூபாய்க்கு இடம் இருக்கிறது. ஆனால் பதிவுத்துறையினுடைய வழிகாட்டி மதிப்பு 2 கோடியே 18 லட்சம் ரூபாய்.
எப்படி பதிவு செய்ய முடியும்? எந்த வகையில முரண்பாடு இருக்கிறது? கிட்டத்தட்ட 5 மடங்கு 10 மடங்கு வந்து முரண்பாடு இருக்கிறது. எப்படி ரியல் எஸ்டேட் தொழில் நடக்கும்? பத்திரிகை நண்பர்களே, நீங்கள் இப்படி தகவல்கள் தெரியாமல் கேட்பது எங்களுக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது. நாங்கள் எங்களுக்காக ஒன்றும் பேசவில்லை. அடிப்படையிலே மனிதனுடைய வாழ்வியலிலே உணவு, உடை, இருப்பிடம், உறையுள் என்கிற அந்த அடிப்படை தேவைகளுக்காக உங்களுக்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ரியல் எஸ்டேட் தொழில் இன்றைக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கிட்டத்தட்ட மக்கள் தொகையினுடைய பெருக்கத்திலே 25% பேருக்கு வேலை வாய்ப்பினை அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. படித்துவிட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு சுயதொழில் வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் தொழில் முனைவோர்கள். ஆனால் ஒரு சாதாரண பதிவாளர் எங்களை எல்லாம் அடிமைகளாக, இன்னும் கூடுதலாக ஏசகக்காரர்களாக, பெக்கராக, பிச்சைக்காரர்களாக நடத்துகிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியில்? இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இவர்களிடத்திலே பதிவுக்காக நாங்கள் சென்றால் எங்களிடத்திலே ஒவ்வொரு ஆவணங்களுக்கும் அந்த மதிப்புக்கேற்ப லட்சங்களிலும் கோடிகளிலும் கையூட்டை பெற்றுக் கொண்டு தான் பதிவு செய்கிறார்கள். காரணம் கேட்டால் அமைச்சருக்கு கொடுக்கிறீர்களே, அதுக்கு மாத்திரம் உங்களுக்கு பணம் இருக்கிறதா, எங்களுக்கு கொடுக்க மாட்டீர்களா என்று சொல்லி அதிகார தோரணையில எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். எங்களிடத்திலே மிரட்டி பணம் பறிக்கிறார்கள். இந்த பணத்தை எல்லாம் நாங்கள் யார் தலையிலே சுமத்துவது? பொதுமக்களாகிய உங்கள் தலையில் தான் நாங்கள் சுமத்த முடியும். எங்களுக்கு வேறு வழி இல்லை, உங்க தலையில தான் சுமத்தணும். அதே போன்று மனைப்பிரிவு அனுமதி பெற்று நாங்கள் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்கு எங்களிடத்திலே பல லட்சம் கையூட்டை பெற்றுக் கொண்டு தான் அந்த கைட்லைன் வேல்யூ வழிகாட்டி மதிப்பு கூட நிர்ணயம் செய்யப்படுகிறது. பணத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் வெறும் 100 ரூபாய் விற்கக்கூடிய இடத்திற்கு 500 ரூபாய் மதிப்பு நிர்ணயம் செய்யும். நாங்க எப்படி விற்க முடியும்? இதற்கெல்லாம் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், இந்த ஜனநாயகத்தினுடைய நான்காம் தூண்களாகிய நீங்கள் எல்லாம் அமைதியாக இருப்பது தான் வேடிக்கையாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு தகவல்கள் தெரியவில்லையா அல்லது தெரிந்துவிட்டும் அமைதியாக இருக்கிறீர்களா என்பது எங்களுக்கு புரியாமல் தான் உங்களை அழைத்து என்ன நடக்கிறது பதிவுத்துறையில, இதை அமைச்சருடைய கவனத்திற்கும் மக்களுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் நிச்சயமாக தார்மீகமாக பொறுப்பேற்று இவையெல்லாம் கொண்டு செல்வீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் உங்களை அழைத்து இந்த தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை கடந்த நிதியாண்டு 31/3/2023 முடிவுக்கு வந்துவிட்டது. இனி சாதாரண சாமானிய மக்கள் தன்னுடைய இல்ல கனவுகளை நினைவாக்கிக் கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். வங்கிகள் கூட அந்த வழிகாட்டி மதிப்பு எப்படி நிர்ணயம் பண்றாங்கன்னா, ஒரு சதுரடி 1000 ரூபாய் விற்கிதுன்னு வச்சுக்க, சந்தை மதிப்பு 500 ரூபாய் நிலத்துக்கான மதிப்பு, மீதி இருக்கிற 500 ரூபாய் சாலைகளை மேம்படுத்துறோம், சாலைகளுக்காக விடுறோம், சுற்றுச்சுவர் அமைக்கிறோம், தெருவிளக்கு அமைக்கிறோம், டிரைனேஜ் சிஸ்டம் குடிநீர் கழிவுநீர் திட்டங்கள் அமைக்கிறோம். இப்படிப்பட்ட திட்டங்களுக்காக டெவலப்மெண்ட் சார்ஜஸ் அபிவிருத்தி கட்டணம் என்கிற அடிப்படையிலே 1000 ரூபாய் விற்கக்கூடிய இடத்திற்கு 500 ரூபாய் நிலத்துக்கான மதிப்பும் 500 ரூபாய் அபிவிருத்திக்கான மதிப்பும் என நிர்ணயிக்கிறது. இந்த அடிப்படை அறிவு கூட இந்த அறிவார்ந்த பதிவுத்துறைக்கு இல்லை. அறிவிலிகளாக இந்த மாவட்ட பதிவாளர்களும் பதிவாளர்களும் செயல்படுகிறார்கள்.
பதிவாளர்கள் மாவட்ட பதிவாளர்களும் கேட்பதை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த கிராமத்திலேயே உச்சபட்ச மதிப்பை பரிந்துரை செய்து வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்கிறார்கள். பின்பு அவர்களிடத்திலே நாங்கள் குழுவாக சென்று கேட்டால் அவர்கள் மேல்முறையீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொல்லி எங்களை தவறாக வழி நடத்துகிறார்கள். ஓராண்டு ஆகியும் இன்னும் வரை வழிகாட்டி மதிப்பு எங்களுக்கு நிர்ணயம் செய்து அதை விற்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நிலங்களை வாங்குவதற்காக பெற்ற கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தொழில் முனைவோர்களாகிய நாங்கள் எல்லாம் மிகுந்த அவமானத்துக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த நிலைகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையின் வாயிலாக தன்னுடைய தலைமையின் கீழ் மிகச் சிறப்பாக ஆகச்சிறந்த ஆட்சியை கொடுப்பதாக நினைத்துக் கொண்டிருக்க மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகத்தான் உங்களை எல்லோரையும் அழைத்திருக்கிறோம். வேறு அரசியலுக்காகவோ அல்லது அரசை குறை சொல்வதற்காகவோ ஆட்சியை அவமானப்படுத்துவதற்காகவோ முதல்வரை குறை சொல்வதற்காகவோ உங்களை அழைக்கவில்லை. நாங்கள் இந்த கூட்டத்திற்கு வரவில்லை. நீங்கள் எல்லோரும் அரசுக்கு, அமைச்சருக்கு, முதல்வருக்கு இந்த செய்திகளை கொண்டு செல்வீர்கள். நிச்சயமாக அவர்கள் பொறுப்பேற்று மக்கள் நலன் கருதி கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அவர்கள் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் உங்களை சந்தித்து இந்த தகவல்களை பதிவாக செய்து கொண்டோம். பதிவு செஞ்ச நீங்க சொல்லக்கூடிய அமைப்பு பெரு நிறுவனங்களுக்கான அமைப்பு, பெரும் முதலாளிகளுக்கான அமைப்பு. நீங்க அடுக்குமாடி குடியிருப்புகளை பிடிபடாத பாகமா பதிவு செய்தால் இன்னைக்கு நகைச்சுவையான கூத்து என்னன்னா 4% தான் ஸ்டாம்ப் டியூட்டி, 2% தான் ஃபீஸ் பிலோ 50 lakhs உள்ளவங்களுக்கு. ஆனால் தனி வீடுகளை கட்டுகின்றவர்களுக்கும் முதன் முதல்ல மனைகளை நாங்கள் அபிவிருத்தி செய்து விற்கிறவர்களுக்கும் எங்களுக்கு அதுக்கான சலுகை இல்லை. இந்த பரிந்துரையை அவர்கள் தான் கொடுத்தார்கள். தவளை தன் வாயால் கெடும் என்பது போல இப்படி அருகில் அண்டை மாநிலங்கள்ல இருக்கிற கர்நாடகா மாடல்ல கொண்டு வாங்க, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல கொண்டு வாங்க என்று சொல்லி தவறாக ஒரு வழி நடத்தி வெறும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு முதன் முதல்ல பதிவு செய்யறாங்க பாருங்க. அதுக்கு மாத்திரம் பிலோ 50 lakhsக்கு 4% ஸ்டாம்ப் டியூட்டியோ 2% ஃபீஸும் நேற்றைய தினத்திலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த அறிவிப்பு கூட நீங்க சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய பரிந்துரையின் பேர்ல தான் வந்ததாக தகவல்கள் செய்திகள் கூட வந்திருக்கிறது. 50 லட்சத்துக்கு மேல 4 கோடிக்குள்ள இருக்கிற மதிப்புள்ள சொத்துக்களுக்கு 5% முத்திரை தீர்வை கட்டணமோ 2% பதிவு கட்டணமோ என்று சொல்லி வெறும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு யூடிஎஸ் அன்டிவைடட் ஷேர் பிடிபடாத பாகத்துக்கு மட்டும்தான் இந்த திட்டம் பொருந்தும். அப்ப புதுசா வீடு கட்டி முதன் முதல்ல வீடு கட்டி இண்டிவிஜுவல் வில்லாஸ் தனி வீடுகளை வாங்குறவங்களுக்கும் ஒரு முதன் முதல்ல மனைகளை வாங்குறவங்களுக்கும் இந்த திட்டம் பொருந்தவில்லை. ஒரு பக்கம் ஒரு நீதியும் இன்னொரு பக்கம் அநீதியும், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்மையை வச்சு இந்த பதிவுத்துறை செயல்படுகிறது. முதல்வருக்கு இது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. அதை முதல்வருக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.